Hello hello.
யாராடி?
யாரு நீ?
அங்கிருந்து அவன் இல்ல, அவன்கிட்ட என்னமோ சொன்னீங்க.
நீ யாரு?
நாம் பிறந்தது ராமநாடு ராமநாடு ராமநாடு.
பலே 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 அப்படி சொல்லு.
சுகுனியா பிறந்தது லஞ்சமேடு, சுகனியா பிறந்தது லஞ்சமேடு.
அதை கெடுத்தவங்க அத்தனை பேரும் கோயில்பட்டி சங்கக்காரங்க. முதல்ரா
நான் தான் முதல்.
அது எப்படி நான் வெளியே வந்தேன்னு மட்டும் நீ பார்த்து போலான்ட்டு போற? அங்கனே வச்சு யாரும் கொடுக்க வேண்டாம், யாரும் கொடுக்க வேண்டாம்.
ஆ எத்தா எத்தா
ஆ கந்தா கந்தா பீல எத்து ஆ ஆ பீல எத்து ப்ரோ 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 பீல எத்து ப்ரோ ப்ரோ.
எத்தா.
ஒரு மனிதனாக பிறந்தால் இந்த பூலகத்தில் ஈரேழு பதினாலு லோகத்திலும்
ஆக்கணுமா? ஆக்கணும்.
பிறப்பு என்பது உண்டு, இறப்பு என்பது உண்டு.
சரி. ம்
ஆனால் இந்த மகிஷாசுர அரக்கனுக்கு இறப்பு என்பது கிடையாது.
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? அந்த சிவன் இடத்தில்
டீ சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, டீ சாப்பிட்டு பேசுங்க.
என் மணிமகடத்தை புடி சென்று விட்டாய். இந்த காளியை நிர்வாச பார்த்துட்டு இருக்குதுங்க, நிர்வச்ச காளியை இதான் நிர்வாக பார்த்துட்டு இருக்குது.
ஆ அதான் கேட்குது. புத்தி வைக்காத. ஆ
ஏன் தெரியுமா?
ஏன்?
அந்த சிவனிடத்தில் கடும் தவம் புரிந்தேன்.
ம்
எதற்காக? ஐயனே, இந்த பூலகத்தில் ஒரு மனிதனாக பிறந்தால் பிறப்பு என்பது உண்டு, இறப்பு என்பது உண்டு. ஆனால் எனக்கு சாகா வரம் ஒன்று கேட்டேன். அடே மகிஷாசுர அரக்கா, ஒரு மனிதனாக பிறந்தால் கண்டிப்பாக இறப்பு என்பது நேரிடும்.
எப்படி?
ஆனால் சாகா வரம் கேட்கின்றாய், உனக்கோ சாகா வரத்தை கொடுக்கின்றேன். ஆனால் இந்த பூலகத்திலே கட்டாயமாக ஒரு உயிர் தோற்றுவித்தால் இந்த உயிர் கண்டிப்பாக அதே உயிர் போக வேண்டும். ஆனால் உனக்கு இறப்பு எப்படி நேரிடும் தெரியுமா?
ம் எப்படி?
இந்த பூலகத்திலேயும் வயதான பெண்மணிக்கும் வயதான ஆண்மகனுக்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண்கள் பிறக்கும்.
சரி.
அந்த ஏழு பெண்களும் ஒரு பெண்ணாக உருமாறி அந்த உருமாறி கருமாரியாக காட்சி கொடுத்து இந்த கூத்தார்பள்ள கோபுரகத்தால் வனத்திலே விண்ணுக்கு மண்ணுக்கும் மஞ்ச புடவை கொண்டு கையில் சுலாயுதம் கொண்டு உன்னையை என்னை அது என்ன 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 என்னை என்னையை குத்துவாளாம் கொல்லுவாளாம்.
ஒன்னே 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 ஒன்னே.
என்னை அழிப்பதற்கு இந்த பூலகத்திலே சிவன் பெண் உருவமாக பொம்பளை விடுவாளாம்.
ஆ
நடக்குமா? இந்த பூலகத்துல எந்த பொம்பளைக்காவது ஏழு புள்ள பிறக்குமா?
எப்படி பிறக்கும்?
ஒரு புள்ள பிறக்கும், இல்ல ரெண்டு புள்ள கூட பிறக்கும், இல்ல மூணு புள்ள கூட பிறக்கும்.
நீ ஒரு அஞ்சாறு பேர்ட்ட முயற்சி பண்ண
இல்ல எந்த புள்ளைக்கு எந்த பொம்பளைக்காவது ஒரு பிரசவத்துல ஏழு புள்ள பிறக்குமா?
எப்படி பிறக்கும்? ஒன்னே கடை தான் தெரியும்.
பிறக்காது. அந்த ஏழு பொம்பளை ஒரு புள்ளையா வருமா?
எப்படி வரும்?
அந்த ஒரு புள்ளை வந்து என்னை குத்துமா?
எப்படி குத்தும்?
ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு
வந்துடுமா? வந்துடுமா?
நூத்தி எட்டுல வர்றியா?
என்னை பார்த்தா நூத்தி எட்டு வர மாதிரி இருக்கா?
நீ தான் ஒரு நாளைக்காச்சும் நூத்தி எட்டு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற.
ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு பெண்களை கற்பை சூறையாடக்கூடியவன். சோறு இல்லாம கூட இருப்பேன்,
சரி சரி சரி. ஆ
சோறு இல்லாம கூட இருப்பேன்.
நூத்தி எட்டுல வந்துருவேன். அந்த லைட் எரியுது பாரு.
ஆனா பொம்பளை இல்லாம இருக்க மாட்டேன்.
ஆ அதனாலதான் சனியா உனக்கு.
முன் ஜென்மத்தில் காமசுர அரக்கனாக அவதாரம் எடுத்தேன்.
ஆ
எப்படி காமசுர அரக்கனாக அவதாரம் எடுத்து ஆண்களை கண்டால் மண்டைக்கு வேலை, ஆண்களை கண்டால் அழித்து விடுவேன், பெண்களை கண்டால்
எப்படி எப்படி? ம் மான்கள் கண் பூ பூ
ஆண்களை கண்டால் அழித்து விடுவேன். நரனே நரனே நரனே, உன்னை பார்த்தால் நரனே காலில் போட்டு கிடு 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 கிடுக்குன்னு செஞ்சு விடுவேன்.
பெண்களை கண்டால், ஆண்களை கண்டால் மண்டைக்கு வேலை,
பெண்களை கண்டால் புடவைக்கு வேலை, கற்பை சூறையாடி விடுவேன்.
புடவைக்கு வேலை. எப்படி?
எப்படி தெரியுமா?
ம்
ஒரு நாளைக்காவது என்றைக்காவது சோறு இல்லாம கொடுத்தாலும் இருப்பேன் உழைத்தி. ஆனா தண்ணி இல்லாம இருக்க மாட்டேன்.
தண்ணி இல்லாம இருக்க மாட்டீங்க.
தண்ணீர் என்ன தண்ணி?
என்ன தண்ணி?
மதுபானம், காமசம்.
மதுபானம். ம் ம்
என்னை விட்டு சாப்பிடுமா அத்தனை பேரும் ஓடி விடுவார்கள். கத்தி பார்க்கறியா? சவுண்ட் பார்க்கறியா?
ஏதோ ஒரு சின்ன முயற்சி
பாப்பம்மா பாப்பம்மா.
பாப்பா.
சூரனடா சூரன். சூரன். இன்னைக்கு எனக்கு பொம்பளை தேவை.
ஆ ஏழு நூற்றி ஒரு ரூபா கொடுத்துருக்கேன். காலைல க கருப்பூர் போய் செய்யணும் வைக்கணும்.
காசு வாங்கிட்டியா? காசு வாங்கிட்டியா? குறைக்க சொன்னோடனே அஞ்சு யூனிட்டு போட்டு போடுவேன். அம்மா எங்கே போறியா? நானே ஜாவல
நீ எப்போதான் ஜாவே, நீ செத்தாதான் நாடக உலகத்துக்கே ஒரு விமர்சனம் பிறக்கும்.
அவ்வளோ சீக்கிரம் சா. நான் செத்தா நாடக உலகத்திற்கே விமோசனம் பிறக்குமா?
உண்மை உண்மை உண்மை. கோவில்பட்டி சங்கமே சந்தோஷமா இருக்கும். ம்
அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன். கோயில்பட்டி சங்கத்தை கிழக்குமா திருப்பி தாண்டா போவேன்.
அதான் இப்போ அதான் கோவில்பட்டி சங்க தலைவரே நம்மளுக்கு போன் அடிச்சுட்டு இருக்காரு.
அவ்வளோ சீக்கிரம் நான் போக வச்சிருவேனா?
ம் ஹலோ ஹலோ ஹலோ.
இருபத்தைந்து வருடமாக எத்தனை பேர்த்த கிழக்க திருப்பிருக்கேன் தெரியுமா?
எங்க திருப்பி இருக்கிறீங்க?
கிழக்க திருப்பிருக்கிறேன். ஒரு வருடமாவது நான்கு பேர்த்தை கிழக்கமா திருப்பவில்லை என்றால் என் தலையாகப்பட்டது சுத்த
சுத்தமாக சுத்தமாக
வா.
நூத்தி ஒரு ரூபாய்.
உன்னையும் உன்னையும் சங்கத்தில் சேர்த்து விடுவேன். உன்னையும்
பாலாஜி பருத்திப்பால், பருத்திப்பால் ரூபாய் பத்து ரூபாய். பாலாஜி பருத்திப்பால்.
என் சங்கத்தில் நீ நீ நம்பர் பருத்தி பால்கார நீ நம்பரு நீனு வந்துடணுமே. எப்படி தெரியுமா? இந்த வருடம் யாரையாவது எப்படியாவது கோயில்படி சங்கத்தில் இருந்து எப்படியாவது திருப்ப வேண்டுமாடா.
எப்படி?
ஏற்கனவே திருப்பி விட்டேன்.
காளிய வாங்கினா தண்டாயத்தை மறந்துட்டீங்க.
சூரனடா சூரன் மகிஷா.
காயல் போயிருமா? நான் கத்து, இப்ப நான் கத்துனா, இப்ப நான் கத்துனா பேசினேன், கத்தவில்லை. இதெல்லாம் கத்தனால் இன்னும் கத்தினால் என்ன செய்வாய்?
எப்படி எப்படி
என்னை பார்த்தா உனக்கு கிண்டல் போல இருக்கா? இல்லை இலக்கால மனுஷனா இருக்கா உனக்கு?
பருத்திப்பால்.
என்ன கத்து கத்திட்டு இருக்கிறீ? என்ன உயர்தரமான எப்படி இரநூத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கேடிஎம்மா? காரு கையில் ஆயுதம் வச்சிருக்கிறேன், கையில் ஆயுதம் வச்சிருக்கிறேன். என் ஆயுதத்துக்கு இறாயிராத. வாங்க, உட்காரு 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 எல்லாம் உட்காரு உட்காரு சொல்றேன். இல்லை நீ என்கிட்ட இடக்க முடக்காத பண்ணிட்டு போற. பாலாஜி பருத்தி பால் வாங்கம்மா வாங்க. பாலாஜி பருத்தி பாலுமா ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு வாங்கம்மா வாங்க, வாங்கி சாப்பிட்டு வாங்கம்மா. இன்றைக்கு இந்த கூத்தாள் விழா கோபுர கத்தால் வனத்திலே எந்த பொம்பளையாவது வருவாள், அவள் கற்ப சூறையாட வேண்டும். அவள் கற்ப சூறையாடி கஜ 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 கஜ.
பாவை வீடியோ
தேவையில்லாம. அம்மா நீ யாரு?
மலையாள கருப்பு.
யாரா நீ?
எப்பா
எனக்கு சத்தம் போட்டு பேசினா பிடிக்காது. நீ யாருன்னு சொல்லு. யாரு பதில் கேட்டா பதில் சொல்லணும். யார் நீ?
யார் நீ?
நீ யாருன்னு சொல்லு.
நீ யார்?
ஆம்பளை.
காமி
ஆம்பளைன்னா விட்டுரு, என்னை கேள்வியே கூடாது.
வா,
என்ன நாயா?
பக்கத்தில் வா.
சொல்லு.
யார் என்று சொல்லணும்.
நீ யாருன்னு சொல்லு.
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீ சொன்ன முதல்ல குறைஞ்சிருமா?
ஏன் நீ சொன்ன முதல் போயிருமா?
நீ சொன்ன சொத்து குறைஞ்சிருமா?
நீ சொன்ன சொத்து போயிருமா?
நீ சொன்ன வேகம் குறைஞ்சிருமா? நீ சொன்ன சத்து குறைஞ்சிருமா?
நீ சொன்ன ஏய் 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 என்ன
பாவம் பாவம். ம்
பாடி சிரிச்சு. ஓகே, நன்றி வணக்கம். சொல்லு, நீ யாருன்னு சொல்லு.
யாரா நீ?
சத்தம் போட்டு பேசாத, நீ யாருன்னு சொல்லு.
நான் சத்தம் போட்டேனா?
பேசினேன், சொல்லு யாரு?
பொறுமையா.
அழகுமலை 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 பதினெட்டாம் படி பெரிய கருப்பன்.
யாரு?
அழகுமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்ப சுவாமி.
எங்க இருந்து வர்ற?
அழகுமலையில்
பஸ் டிக்கெட் வச்சிருக்க? Bus ticket
இந்த கருப்பன் எல்லையிலே ஏதட வாகனம்? டேய், நாலு கால் வாச்சலை வெள்ளை தோல் கொண்டு கச்சை வரைஞ்சுக்கிட்டு வரக்கூடிய கருப்பன் என்று சொல்வார்கள்.
இப்போ ஃபஸ்ட் டிக்கெட் இல்லை. ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
நான் தாண்டா ஆதாரம்.
ஓட்டைடி ஓட்டைடி
என்னுடைய எல்லையிலே
ஓட்டைடி இல்லையா?
ரோட்டில் அடிபட்டு நடப்பேன். ஏய்,
மாத்திரை போட மறந்துட்டேன். அடிக்கடி இப்படித்தேன், அடிக்கடி இப்படித்தேன். நல்லா இருக்கட்டும்.
இதற்கு நீ யார்? யார் அடி சொல்லடா.
ஆதார் அட்டை இல்லை, ஓட்டைடி இல்லை, Ration card, ration card
இல்ல இல்ல. ஆ, உனக்கு இருக்கிறதா?
அப்ப இந்தியாவில் இல்லை.
பூலகத்தில் இந்த கருப்பன் என்று சொன்னாலே அந்த சரதர கிட்ட கிட்ட ஆடுமாடா.
கருப்பனா? பக்கத்து வனத்து கருப்பனா?
என்ன உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் பாத்தியா? டேய் கருப்ப சாமி.
ஏதாச்சும் இப்படி போய் ஏதாச்சும் உடச்சு விடு. கருப்பசாமி, என்னை அழிப்பதற்கு வந்த கருப்பசாமி, சாகாவரமடைத்தவன்
ஆ, உண்மைதான். யார் நீ?
மகிஷா ரன்.
உன் சாவுக்கு நீனே சங்கு ஊதுகிறாய் பார்த்தாயா?
எனக்கு சாவு என்பதே கிடையாது, சாவு என்பதே கிடையாது.
ஆ, பிறப்பு என்று இருந்தால் இறப்பு இருக்கின்றபடா. இந்த உலகத்தில் நீ சாகக்கூடியவன். ஆ, அழியக்கூடிய நேரம் வந்து விட்டது.
என்னை அழிப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்திருக்கிறார்களா?
என்ன வரம் ஏட்டாய்?
சாகா வரம் கேட்டேன்.
சாகாத வரம்.
ஆமா
இந்த உலகத்திலே எந்த ஒரு சக்தியால் அழியக்கூடாது என்று சொல்லி வரத்தை வாங்கினாலும் இந்த உலகத்திலே தாயாகப்பட்டவள் ஏழு ரூபா மருந்து ஏழு சக்தி ஒரு சக்தியா மாறினால் அழிவேன் என்று சொல்லி வரத்தை வாங்கினாய்.
ஆமா.
இப்பொழுது
இந்த பூலகத்திலே பொம்பளைக்கு ஏழு உள்ள உறந்து ஏழு உலை ஒரு பொம்பளையா வந்து என்னை கொல்வதற்கு இந்த பூலகத்தில் அவதாரம் எடுப்பார்களா? இனி எடுக்க முடியுமா? என்னை கொல்வதற்கு இந்த பூலகத்திலே அவதாரம் வரக்கூடிய நிலைமை வருமா? வராது.
மதி கட்டவனே, மடையனே, முட்டாள், இந்த உலகத்திலே அழிவேல் என்று சொல்லி வரங்களை வாங்கினாலும்
டேய் டேய் தள்ளு, அவன் மரியாதை உள்ள வச்சு கொண்டு வெட்டி கொண்டு போடுவேன். இப்ப சொல்லு, என்னை கொல்வதற்கு இருந்தால் வர சொல் பார்ப்போம்,
அவன் மனு மறுரூபம். ஏய், என்ன கூறினாய்?
வர சொல் பார்ப்போம்.
முடியாது.
வர
ஏனென்றால் உன்னை அழிப்பதற்காக இந்த உலகத்திலே சாகாத வரத்தை கொடுத்த அந்த பரமசிவனப்பட்டவர் அழியக்கூடிய வரங்களை கொடுத்து விட்டான். உன்னை அழிப்பதற்கு தாய் வந்து கொண்டிருக்கின்றாள்.
ஓ தாய்,
ஆ தாய்,
ஓ தாய், ஓ தாய், ஓ திங்களே, வரச்சல் வரச்சல், அவளையும் வரச்சல், அவளையும் வரச்சல், அவளையும் பார்ப்போம். உன்னையும் பார்த்து விட்டேன், அவளையும் பார்ப்போம்.
ஏய் தாயே, ஆபத்து நடந்து விட்டு ஓடி வாருங்கள்.
நடக்கட்டும், பக்கமெல்லாம் பக்கமெல்லாம் நடக்கட்டும், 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 நடக்கட்டும். அக்கப்போர் நரக்காங்குத்து வா, பார்ப்போம், வரட்டும்.
தம்பி சேப்பு சட்டை,
அண்ணே
என்னை கொள்வதற்கு பொம்பளை வரப்போதான்.
உங்களை கொல்றதுக்கா?
நான் எங்கடா அன்னைக்கு பொம்பளை கிடைக்கலன்னு பார்த்தேன்.
ஆ
என்னை கொள்வதற்கு பொம்பளை வரப்போதான்.
அப்படியா?
என்ன பொம்பளை வந்தால் பூச்சாண்டியா வருது?
நான்
சேவிங் பண்ண மாட்டியா? சேவிங் பண்ண மாட்டியா?
காசு இல்லையா கொடுக்குறீங்களா?
பெரிய மீசை வச்சிருந்தா பயமா இருக்கா இல்லையா? இந்த மீ வரட்டும் வரட்டும், வர சொல், வர சொல் பார்ப்போம்.
பய பயமா இருக்குல்ல தாயே ஆபத்து.
வரட்டும், அவளை எப்படி என்று பார்த்து பக்கம் மேல மழுங்கிட்டாங்களா?
ஓடி போயிட்டேன்.
மழுங்கிட்டாங்க.
ஓய் அப்படின்னா
Beautiful lady, wonderful lady, nice lady. நான் ஏதோ சுமாரா கிடைக்கும்னு பார்த்தேன்.
வாவ். சரி
சூப்பர் பிகர்.
அண்ணே அக்கா சூப்பரு. என்ன மூக்கரிக்குதா?
சளி பிடிச்சுக்கிச்சடா. பெண்ணே,
ஓய்
இந்த தம்பியை கொஞ்ச நேரம் உட்கார சொல்லு. நான் அப்புறம் கொடு ரொம்ப கடுப்பாயிருவேன். பேசாம உட்காந்துரு. பெண்ணே, தம்பி. ம் ம்
நீ கருப்பு சாமி அடிச்சு போட போறானே. ஓய்
இது என்னுடைய வனம், என்னை அழைப்பதற்கு.
அண்ணே அவர் சாமினே.
ம்
சரி நீ சாக போகிற யாரால மாற்ற முடியும்?
தள்ளுங்கன்னு சொன்னேன். தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
அண்ணே மிரட்டாத நீ சாமினே.
இங்க பார், இங்க பார், இங்க பார்.
நீ தலை சொன்ன
புண்டைங்களா போட்டு பெரிய பிச்சையா இருக்குது. என்ன ஒவ்வொன்றும் எண்பது கிலோ இருந்தா நான் எங்கேயா போறது?
அண்ணே சாமி அப்படின்னு சொல்லக்கூடாதுண்ணே.
ஒவ்வொன்றுன்னா
போய் இன்னும் இங்கிட்டு எண்பது அங்கிட்டு எண்பது பிடிக்கல, மயிலோட முடியாது.
மிச்சம்
எப்படி பிடிக்க முடியும்? நம்ம செத்து போயிடுவோம். ஒரு தள்ளு தானே நம்ம அங்கிட்டு போயிடுவோம் இருக்குது.
சோறா தின்னு.
அம்மட்டும் ஊர் சோறு சாப்பாடு போட மாதிரி பந்தெல்லாம் சொல்றேன்.
பெர் அண்ணே சாமினே அண்ணே சாமினே
இல்லை இல்லை சாமி முருகா பழனிமலை ஆண்டவா.
அரே சாமி அண்ணே
பெண்ணே இங்க பார், இந்த ரூமுக்குள்ள வந்து அந்த ரூமுக்குள்ள நீ வந்துரு. நான் அந்த ரூமுக்குள்ள போய் அந்த ரூமுக்குள்ள பொத்துட்டு வந்துடுறேன்.
டேய் எங்கடா வர்ற, எங்க வர்ற?
ஏய் அஜிஸ்டண்டா, உங்க அஜிஸ்டண்டா. பெண்ணே, கொஞ்ச நேரம் என் காம நிலைக்கு வந்துவிடு. இல்லை என்றால் உன்னை கஜ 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 கஜவென புள்ளிந்து எட்டுது சார்.
நன்றி கெட்ட முட்டாளே, நன்றி கெட்ட முட்டாளே, யாரிடம் என்ன பேசுவது என்று தெரிந்தவன் பேசுகிறாயா? என் கற்பை நீ சூறையாட போகிறாயா?
இருமா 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 இருமா. சூப்பர் ஆப்பருக்கும் சூப்பருக்கு இதுதான்டா வித்தியாசம்.
அண்ணே ஆப்பர் என்ன சூப்பர் அண்ணே.
ஆடி தள்ளுபடி, அக்கா கண்ணா தங்கச்சி பிரிந்த மாதிரி.
ஓ அப்படியாண்ணே.
மயிரை புடுங்கணும் ஒருத்தான்.
இங்க பார், வல்ல வல்லன்னு பேச எனக்கு பிடிக்காது. கபக்குன்னு வந்து குப்புக்குன்னு வந்துடும்.
மதிக்கட்ட முட்டாளே, யாரிடம் என்ன பேசுவது என்று தெரிந்தான் பேசுகிறாயா?
ஏ பொம்பளை கிட்ட தான் பேசுறேன்.
ஆத்துல ஓடுதான் கெண்ட.
அங்க பார்த்தா
ஏய்,
எனக்கு அப்புறம் இங்க பார், வளவலன்னு பேசினா பிடிக்காது. கொஞ்ச நேரம் காம நிலைக்கு வந்து விடு.
அண்ணே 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 அண்ணே
நான் கஜா கஜா வந்து முடித்து குப்பு குப்பு கொண்டு ஓடிவிடு.
அண்ணே, இங்கேருந்து உங்களை காணனே, கொஞ்சம் தேடி கூடுனே.
ஏ காண மண்ணால் மழுங்கி விட்டார்களடா.
அண்ணே கொஞ்சம் மைக்கில் சொல்லுங்க.
இங்கே ஆல்ரவுண்டு வாசித்துக் கொண்டிருந்த
ஆ சோழ சோழ காட்டுக்குள்ளே மழுங்கி விட்டார்களடா.
சோளக்காட்டுலையா?
பாம்பு கொத்திருச்சு.
அச்சோ.
பெண்ணே வந்து விடு, இல்லை என்றால்
ஓய்,
போய் தொலை, போய் தொலை அந்த பக்கம்.
உன் வாயில வடை வச்சு திணிக்க ஏன் இந்த கத்து கத்துற?
தம்பி எங்களது
ஒண்ணு காணா. அப்பனே வேண்டாம். என்ன சொல்கிறாய்? என்ன சொல்கிறாய்? என்ன சொல்கிறாய்?
என்னிடம் மோதி பார் பார்ப்போம்.
மோதி தம்பி, மோதி பார்க்கணுமாடா?
அண்ணே அந்த பிள்ளைய மோத சொல்லுது, மோதுகினே. மோதினே மோதினே மோதினே.
மோதி பார்த்தா என்ன கற்பழிச்சிருவேன். நீ கற்பழிக்கிற இல்ல நான் கற்பழிக்கட்டா?
மதிகட்ட முட்டாளே,
ஆசை இந்த கற்பழிக்கிறதுனா என்ன?
ஆ சேப்பா இருக்கும். வண்டி எடுத்து போத்தா நீ பேசாம.
நாடகம் சொல்லிருக்கீல
இருக்குது வண்டி, பத்திரமாயிரம் அனுப்பி வைக்கிறேன். பத்திரமாயிரம் அனுப்பி வைக்கிறேன்.
ஒண்ணு.
நடக்கட்டும் போர் போர்.
ஹலோ.
அப்படியே விட்டு போ. விட்டு போ.
அண்ணே பருத்தி பால் வேணுமாண்ணே அவருக்கு பப்பனுக்காருக்கு.
சஞ்சானல்லே சமயபுரம் தாய சமயபுரம் சாதித்ததி கண்ணாபுரம் தாய கண்ணாபுரம். சஞ்சானல்லே சமயபுரம் சாதித்ததி கண்ணாபுரம் கண்ணாபுரம் கண்ணாபுரம்.
தாயே, மாலைக்கட்டம் அடையனும் மாண்டு வந்து விட்டான்.
மகனே, நிச்சயமாக.
இப்பொழுது மூன்று முத்தான வரங்கள் கேட்கிறோம், தருகிறீர்களா?
என்ன வர மகனே?
தலைவரை கட்டி வந்தேன் தங்க தாயாரே, நீங்கள் தலைவரை கொடுப்பாயம்மா அன்பு தாயாரே.
தலைவரம் கெட்டு வந்தாய் அன்பு மகனே கருப்பு, தலைவரம் தந்திடுவேன் செல்ல மகனே.
குழந்தை வரை கேட்டேனம்மா தங்க தாயாரே, நீங்கள் குழந்தைய பிறப்பாயம்மா அன்பு தாயாரே.
குழந்தை வரம் கெட்டு வந்தாய் அன்பு மகனே கருப்பு, குழந்தை தந்திடுவேன் தங்க மகனே.
மலை வரை கேட்டேனம்மா தங்க தாயாரே, நீங்கள் மலையாய் பிறப்பாயம்மா அன்பு தாயாரே.
மலை வரம் கெட்டு வந்தாய் அன்பு மகனே கருப்பு, மலைவரம் தந்திடுவேன் தங்க மகனே.
தாயே, வரங்களை கொடுத்து விட்டீர்கள்.
மகனே,
இப்பொழுது தம்பி சின்னகருப்பன் கொல்லிமலைக்கு சென்று விட்டான். நான் அழகுமலைக்கு சென்று வருகிறேன். தாங்கள் நார்த்தாமலை இலைக்கு சென்று தாயாப்பட்டவள் கண் பூத்து குலுங்க விடு தாயே.
அப்படி மகனே
நாடி வர மக்களுக்கு கேட்கக்கூடிய வரங்களை கொடுக்க வேண்டும் தாயே.
சென்று வருகிறேன் மகனே.
அப்படியாகட்ட தாயே, சென்று வாருங்கள். இதுவரை சின்னகருப்பு பெருகருப்பு சொல்லக்கூடிய மகமாய் என்ற நாடகத்தை கண்டுகளித்த ஒவ்வொரு பொதுமக்களுக்கும், விழா கமிட்டியாளர்களுக்கும், ஒவ்வொரு முக்கியஸ்தருக்கும், சின்னஞ்சிறியவர்களுக்கும், பெரியவர்களுக்கும், மகளிர் அணி அனைத்து உள்ளவர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது ராஜ நடிகருமாகிய அருமை தம்பி புத்தகத்தை சேர்ந்த ஏ பி குணசேகரன் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். விடியும் வரை ஒளி அண்ட் ஒளி அமைப்பு கொடுத்தது ஸ்ரீ வேலவன் ஆடியோஸ். அன்பு உள்ளங்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் பணிபுரியும் அன்பு நெஞ்சங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
Hello
நன்றி. வணக்கம் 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 வணக்கம். பல.
hello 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 hello. கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
கொங்கு தமிழ் நாட்டினிலே குமியும் மலை எந்த மலை?
தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
தேவாதி தேவரெல்லாம்
தேடி வரும் மருதமலை.
மருதமலை மருதமலை.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனமுறையிலே
பாடி வந்தேன். என் மனம் புரியிடவே பாடி வந்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். நான் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் வாழும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா, பறித்திடுவார் கோவிந்தா.
நினைத்ததை நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுண்டா, நினைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைப்பவர் கீதை என்னோ தத்துவமே,
உரைப்பவர் கீதை என்னோ தத்துவமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் லட்சியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும்
சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா.
தவ திரு டி டி சங்கரா சாமிகளுக்கு ஜெய். நாடகக்கலை வளர்க, நடிகர்களை உயர்க. ஊர் பொதுமக்கள் குருவுக்கெல்லாம் சரணம் சரணம் சரணம். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உத்த மழை பெய்ய வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
ஊராறு மக்கள் எல்லாம் ஞான தங்கமே அதிபதியா வாழ வேணும்.
ஞான தங்கமே.
இங்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி
சர்க்குருவே சரணம்
அமைத்துக் கொண்டிருக்கும் Velavan audios, Velavan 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 audios அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி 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 கடந்த வணக்கம்.